இயக்குனர் குகன் சக்கரவர்த்தி இயக்கத்தில் மாதா பிதா பிலிம்ஸ் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வங்காள விரிகுடா குறுநீல மன்னன். இந்த படத்துல அனிலா ஷேக், குகன் சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். குகன் சக்கரவர்த்தி படத்திற்கு இசையமைத்துள்ளார். வங்காள விரிகுடா குறுநீல மன்னன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒளிப்பதிவு இருக்கிறது, அது கொஞ்சம் கடுமையான வேலை. ஏன்னா ஊடக நண்பர்களுக்கு தெரியும், lighting and focus, lighting for the mood, lighting for the distance, lighting for the expression. அதாவது ஒளிப்பதிவில் முகபாவங்களை பதிவு செய்ய ஒரு ஒளிப்பதிவு கலை இருக்கிறது. அது சோகமா, அது காதலா, வீரமா, இல்லை என்ன என்று அது ஒரு கஷ்டம். அதிலே ஃபோக்கஸ் இருக்கிறதே, நாங்கள் மிகவும் சிரமப்படுவது ஸ்டேஜிங் தி ஆக்டர்ஸ். கேமராவுக்கு முன்னாடி ஆக்டர்களை நிற்க வைக்கும்போது யார் யார் எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்னு ஒவ்வொன்றுக்கும் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கேமரா மூவ் பண்ணும்போது ஃபோக்கஸ் ஷிஃப்ட் ஆகணும். அதை பற்றி ஒன்று சொல்கிற ஃபோக்கஸை பற்றி, உங்கள் கண்கள், அதாவது நமது கண்கள் இருக்கிறதே, அது நான்கு அங்குல தூரத்திலிருந்து நாலாயிரம் கோடி மைல்களுக்கு நாம் தலையை தூக்கி பார்த்தால் நிலவும் தெரியும், சூரியனும் திருவான். இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் நமக்கு செய்தது யார்? யாரால் முடியும்? ஒரு சின்ன ஆப்ஜெக்டை லென்ஸுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த ஆட்டோமேட்டிக் ஐஸ், அதனால தான் ஃபோக்கஸ்ன்னா எல்லாருக்கும் பயம் வரும். அதனால் இந்த மனுஷன் தைரியமாக எல்லாத்துலேயும் புகுந்திருக்காரு குகன் சக்கரவர்த்தியார்.